அன்பு உறவுகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களுக்கு பயன்படக்கூடிய நிலவேம்பு கசாயம். இந்த கசாயத்தில் நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து காலம் வந்து பனிக்காலம், நல்ல குளிராக இருக்கும். டக்குன்னு சளி பிடிச்சிரும், இருமல் வந்துடும், தும்மல் வந்துடும். உடம்புல வந்து சீதோசன நிலை காரணமாக, கால சூழ்நிலை காரணமாக இந்த மாதிரி உடம்பு டயர்ட் ஆகிறது எல்லாமே வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த நிலவேம்பு கசாயத்தை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் குடிக்கணும். கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை குடிக்கக்கூடாது, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த நிலவேம்பு கஷாயத்தை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி மக்களே.
மச்சான், லைவ் ஸ்ட்ரைட்டா?
இல்லை, இப்போ போட்டு.
சரி, ரைட்.